Nigazh நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் பேச வந்திருக்கேன். அதாவது இந்த ரேஷன் கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து ரேஷன் கடையில் வந்து கார்டு வச்சுருப்பீங்க. இந்த ரேஷன் கார்டில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு விதிமுறையை சேர்த்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வருடமாக வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்க குடும்ப உறுப்பினர்கள் ஒரு ஐந்து பேர் பேர் உங்கள் ரேஷன் கடையில் இருக்குன்னு சொன்னால், இந்த ஐந்து பேரும் அந்த ரேஷன் கடையில் போய் உங்களோட கட்டை விரலை தம்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது இந்த ரேஷன் கடையில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆள் இல்லாதவர்கள் பேரையும் சேர்த்து இந்த மாதிரி ரேஷன்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, அதனால் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதனால் வந்து அரசாங்கம் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கவங்க யாரையாவது ஒருத்தரை மாற்றி மாற்றி அனுப்புங்க கடையில் ஜாமான் வாங்குறதுக்கு அப்படின்றாங்க. குடும்பத்தில் சின்ன பசங்க இருந்தால் கூட அந்த சின்ன பசங்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு தம்பு வச்சுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு வந்து குறுகிய காலம்தான் டைம் இருக்குது. தென் மாவட்டங்கள்ல எல்லாம் நேற்றோட அந்த டைம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அது அப்படி இல்லை, கொஞ்சம் டைமெல்லாம் எக்ஸ்டென்ஸ் ஆகிட்டு இருக்குது. அதனால் உங்கள் வீட்டில் இருக்கிற குடும்பத்தார்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் நீங்கள் ஒரு முறை வந்து ரேஷன் கடையில் அந்த கை கட்டவர்களோட அடையாளப்படுத்திட்டீங்கன்னு சொன்னாக்கா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே இருக்காங்க, சரியான ஆட்கள் இருக்காங்க அப்படின்றது அர்த்தமாயிடும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த பேரை வந்து நீக்கிறதா அரசாங்கம் சொல்லுது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இதை ஒரு சீரியஸான விஷயமா எடுத்து நீங்கள் வந்து கடைக்கு போய் உங்கள் கை கட்டை விரலை பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த விஷயத்தை வந்து எல்லாத்துட்டையும் கொண்டு போய் சேருங்க. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. அதனால் வந்து கட்டாயம் இந்த விஷயங்களை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.